வணக்கம் நண்பர்களே! இன்று நம்ம Galaxy Tamil டிவியில் தமிழ் சினிமாவின் பொற்காலத்தை தன் அழகிய நடிப்பால் ஒளிர வைத்தவர், பன்மொழி சினிமாவில் அரசியாக இருந்தவர், abinaya sarasvathi என்றும் kannadathu paingili என்றும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட நடிகை சரோஜாதேவி அவர்களின் வாழ்க்கை மற்றும் சினிமா பயணத்தை பார்க்கப் போகிறோம். வீடியோவை இறுதி வரை தவறாமல் பாருங்க. உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிந்து கொள்வீர்கள். சரோஜாதேவி அவர்கள் tamil cinema மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என அந்நாளில் நான்கு மொழிகளிலும் முன்னணி நாயகியாக ஜொலித்தார். சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் அவர் நடித்திருக்கிறார். சரோஜாதேவி அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து எட்டாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி கர்நாடக மாநிலத்தின் பெங்களூருவில் பிறந்தார். அவருடைய தந்தையார் பைரப்பா மற்றும் தாயார் ருத்ரம்மா. அவர்கள் குடும்பம் ஒரு நடுத்தர குடும்பமாக இருந்தது. தந்தை காவல்துறையில் பணிபுரிந்தார். அவருக்கு சிறுவயதிலிருந்தே நடனம், நடிப்பு, இசை இவை மீது தீரா காதல் இருந்தது. அதனால் பள்ளி நிகழ்ச்சிகளில் தன்னுடைய கலை திறமையை வெளிப்படுத்தினார். சினிமா மற்றும் நாடகத்தில் இவருக்கு இருந்த ஆர்வத்தைக் கண்ட அவரது தந்தை இவருக்கு ஆதரவாக இருந்து சினிமாவில் அறிமுகப்படுத்தினார். இப்போது அவரது சினிமா பயணத்தை பார்ப்போம். சரோஜாதேவி அவர்கள் சினிமாவில் முதலில் அறிமுகமான படம் ஹொன்னப்ப பாகவதர் தயாரித்த மகாகவி காளிதாஸ் என்ற கன்னட படத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு கதாநாயகியாக அறிமுகமானார். முதல் படமே அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. அந்த படத்துக்கு தேசிய விருதும் கிடைத்தது. தமிழ் சினிமாவில் அவர் நடித்த முதல் படம் மக்கள் திலகம் அவர்கள் இயக்கம் மற்றும் நடிப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு நாடோடி மன்னன் படம் பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. இப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத நடிகையாக வலம் வந்தார். இவர் நடித்த பல படங்கள் வெற்றியடைந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் அறுபதுகளில் கல்யாண பரிசு, பார்த்திபன் கனவு, இரும்புத்திரை, இருவர் உள்ளம், அரச கட்டளை, அன்பேவா, ஆலயமணி, கலங்கரை விளக்கம், எங்க வீட்டு பிள்ளை, தாய் சொல்லை தட்டாதே, குடும்பத் தலைவன், தர்மம் தலைகாக்கும் போன்ற பல ஹிட் படங்களில் நடித்தார். இவர் நடித்த ஒவ்வொரு படமும் வசூலில் சாதனை படைத்தது. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் போன்ற முன்னணி நடிகர்களுடன் அவர் நடித்த காம்பினேஷன் அந்த காலத்தில் செம்ம ஹிட் ஆனது. அதிகபட்சமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் உடன் இருபதற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தார். வெளியான என் டி ஆர், நாகேஸ்வர ராவ் போன்ற முன்னணி ஹீரோக்களுடன் நடித்தார். பாண்டவ வனவாசம், ஸ்ரீ கிருஷ்ண பாண்டவியம், சீதா ராம கல்யாணம் போன்ற புராண கதைகளில் அவர் மாபெரும் வரவேற்பு பெற்றார். ஹிந்தி சினிமாவிலும் அவர் நடித்த படங்கள் வெற்றி பெற்றன. அவரின் சரோஜாதேவி அவர்கள் அந்த காலத்தில் சினிமாவில் பிஸியாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையையும் நன்றாக கவனித்துக் கொண்டார். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு த்ரீ ஹர்ஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு கணவர் அனுமதியுடன் நடிக்க ஆரம்பித்தார். சரோஜாதேவி அவர்களின் கலை சேவையை பாராட்டி மத்திய, மாநில அரசுகள் அவருக்கு பல விருதுகளை அளித்து கௌரவித்து உள்ளது. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் நம்ம Galaxy Tamil டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.